Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி பதினாலு பார்க்கலாம். மதிப்பு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணிடலாம். முதல்ல நீங்க என்ன செக் பண்ணணும்னா மினிட்ஸ் வந்து ஆறாம் வாய்ப்பாடுல வாரதை தான் தந்திருக்காங்களான்னு பார்க்கணும். இங்க முப்பத்தாறு தந்திருக்காங்க, இது ஆறாம் வாய்ப்பாடுல வரும். அதே மாதிரி பன்னிரெண்டுமே ஆறாம் வாய்ப்பாடுல வரும். அப்ப இந்த சம்மை ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்க, சைன் கொடுத்துருக்கனால நேச்சுரல் சைன் இதை தான் நீங்க பார்க்கணும், சரிங்களா? அப்புறம் பாருங்க, கோணம் என்ன கொடுத்துருக்காங்க, முப்பத்தெட்டு டிகிரி. அப்போ கோணம்னா இதுல பார்க்கணும். கோணம்ல இங்க வந்து முப்பத்தெட்டு டிகிரி எங்க இருக்குன்னு பார்க்கணும். என்ன இருக்கு முப்பத்தெட்டு, சரிங்களா? ஓகே, அப்புறம் பாருங்க மினிட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க, முப்பத்தாறு மினிட்ஸ். மினிட்ஸ் எப்பவுமே மேலதான் பார்க்கணும். முப்பத்தாறு என்ன இருக்கு, அப்போ முப்பத்தாறுக்கு கீழே நெக்ஸ்ட் முப்பத்தெட்டுக்கு நேரா. அப்ப இங்க என்னது இருக்கு, ஜீரோ புள்ளி ஆறு ரெண்டு மூணு ஒன்பது இருக்கு. ஓகே, எழுதிக்கலாம். இதோட மதிப்பு என்னன்னா ஜீரோ புள்ளி ஆறு ரெண்டு மூணு ஒன்பது கூட்டல். இனி டேன், டேன்னா நேச்சுரல் டேஞ்சன்ட், இதை தான் நீங்க பார்க்கணும். ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, பன்னிரெண்டு டிகிரி கோணம்ல பன்னிரெண்டு எங்க இருக்குன்னு பார்க்கணும். என்ன இருக்கு பன்னிரெண்டு, சரிங்களா? அப்புறம் மினிட்ஸ்ல பன்னிரெண்டு மினிட்ஸ், மினிட்ஸ்ல பன்னிரெண்டு மினிட்ஸ் எங்க இருக்குன்னா இருக்கு. அப்போ பன்னிரெண்டு மினிட்ஸுக்கு கீழே அடுத்த பன்னிரெண்டுக்கு நேரா ஜீரோ புள்ளி ரெண்டு ஒன்று ஆறு ரெண்டு எழுதிக்கலாம். ஜீரோ புள்ளி ரெண்டு ஒன்று ஆறு ரெண்டு. இப்போ நடுவில் ப்ளஸ் இருக்கிறனால இதை ரெண்டே கூட்டலாம். ஜீரோ புள்ளி ஆறு ரெண்டு மூணு ஒன்பதையும் ஜீரோ புள்ளி ரெண்டு ஒன்று ஆறு ரெண்டையும் கூட்டலாம். ஒன்பதே ரெண்டையும் கூட்டினா பதினொன்று, அப்போ ஒன்று பாக்கி ஒன்று. இனி ஆறையும் மூணையும் கூட்டினா ஒன்பது, ஒன்பது கூட ஒன்று கூட்டினா பத்து, அப்போ ஜீரோ பாக்கி ஒன்று. ரெண்டே ஒன்றையும் கூட்டினா மூணு, மூணுக்கு கூட ஒன்று கூட்டினா நாலு, ஆறே ரெண்டே கூட்டினா எட்டு. புள்ளிக்கு நேரம் புள்ளியை வச்சிருங்க. ஜீரோவையும் ஜீரோவையும் கூட்டினா ஜீரோ. அப்போ என்ன கிடைக்குது, ஜீரோ புள்ளி எட்டு நாலு ஜீரோ ஒன்று. இதுதான் இதோட ஆன்சர். செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மினிட்ஸை பாருங்க, ரெண்டுமே ஆறாம் வாய்ப்பாடுல வராது. இங்க நம்ம தனித்தனியாக கண்டுபிடிச்சு அடுத்த மைனஸ் பண்ணிடலாம். ஓகே, முதல்ல டேன் அறுபது டிகிரி இருபத்தி அஞ்சு மினிட்ஸ் பிரிச்சு எழுதிக்கலாமா? எப்பவுமே டிகிரியை மாத்தாதுங்க, அதை அப்படியே வச்சிருங்க. இருபத்தஞ்சு ஆறாம் வாய்ப்பாடுல வராது. எது வரும்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இருபத்தி நாலு வரும், சரிங்களா? ஆறு நாலு இருபத்தி நாலு. அப்ப இருபத்தஞ்சா இருபத்தி நாலு மினிட்ஸ் கூட்டல் ஒரு மினிட்ஸ், இருபத்தி நாலையும் ஒன்னையும் கூட்டினா இருபத்தஞ்சுன்னு கிடைக்கும். அதனாலதான் இந்த மாதிரி பிரிச்சு எழுதியிருக்கோம். ஓகே, பிளஸுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இதோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். டேன் அறுபது டிகிரி இருபத்தி நாலு மினிட்ஸ் கண்டுபிடிக்கலாமா? டேன் இருக்கிறதுனால நேச்சுரல் டேஞ்சன்ட் இதை தான் நீங்க பார்க்கணும். அப்புறம் அறுபது டிகிரி, அப்போ கோணம் எங்க இருக்கு, என்ன இருக்கு, கோணத்துக்கு நேராக தான் அறுபது டிகிரியை பார்க்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அறுபது என்ன இருக்கு, சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இனி இருபத்தி நாலு மினிட்ஸ், மினிட்ஸ் எப்பவுமே மேலே பார்க்கணும். இங்க இருபத்தி நாலு மினிட்ஸ் என்ன இருக்கு, அப்ப இருபத்தி நாலுக்கு கீழே அறுபதுக்கு நேரா என்ன வருது, ஒன்று புள்ளி ஏழு ஆறு ஜீரோ மூணு எழுதிக்கலாம். ஒன்று புள்ளி ஏழு ஆறு ஜீரோ மூணு. அடுத்த ஒரு மினிட்ஸ் அதை இங்க எழுதிருங்க. இப்ப நம்மளுக்கு கோணம் மாறாது, அதே அறுபது டிகிரி தான். ஆனா மினிட்ஸை பொது வித்தியாசத்துல பார்க்கணும். அதே அறுபது மினிட்ஸை பொது வித்தியாசத்துல பார்க்கணும். பொது வித்தியாசத்துல என்னது? ஒன்று. அப்போ ஒன்றுன்னா இருக்கு. அப்போ ஒன்றுக்கு கீழே நெக்ஸ்ட்டு அறுபதுக்கு நேரா என்ன வருது? பன்னிரெண்டுன்னு வருது. சரிங்களா? எழுதிக்கலாம் பன்னிரெண்டு. இதை வந்து கடைசி நம்பருக்கு நேராக தான் நீங்கள் எழுதிக்கணும். ஓகே, இங்கே டேனும் சைனும் இருந்துன்னா நீங்கள் கூட்டணும். இதே இது காசுனா கழிக்கணும். நம்மள இங்கே டேன் இருக்கிறதுனால கூட்டலாம். மூணு ரெண்டையும் கூட்டினா அஞ்சு, ஜீரோவே ஒன்னையும் கூட்டினா ஒன்று, அடுத்த ஆறு ஏழு புள்ளி ஒன்று. இதுதான் நம்மளுக்கு டேன் அறுபது டிகிரி இருபத்தி அஞ்சு மினிட்ஸோட மதிப்பு. இனிமேல் இதுவும் கண்டுபிடிக்கலாமா? காஸ் நாற்பத்தொம்பது டிகிரி இருபது மினிட்ஸ் பிரித்து எழுதிடலாம். ஃபர்ஸ்ட் டிகிரி அப்படியே எழுதிருங்க. நெக்ஸ்ட்டு இருபது வந்து ஆறாம் வாய்ப்பாடுல வராது. இதுக்கு முன்னாடி எது வரும்னா பதினெட்டு வரும். ஆறு மூணு பதினெட்டு. அப்போ பதினெட்டு மினிட்ஸ் கூட்டல் ரெண்டு மினிட்ஸ். பதினெட்டே ரெண்டையும் கூட்டினா இருபது. அதுக்காக தான் பிரித்து எழுதியிருக்கோம். ப்ளஸுக்கு முன்னாடி இருக்கக்கூடியதோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். காஸ் நாற்பத்தொன்பது டிகிரி பதினெட்டு மினிட்ஸ் கண்டுபிடிக்கலாமா? இங்க காசு இருக்கிறதுனால நேச்சுரல் கொசைன் இதை தான் நீங்க பார்க்கணும். நெக்ஸ்ட் கோணம் என்னது? நாற்பத்தொன்பது டிகிரி. அப்போ கோணத்துல நாற்பத்தொன்பது எங்க இருக்குன்னா இருக்கு. சரிங்களா? அப்புறம் மினிட்ஸ்ல பதினெட்டு மினிட்ஸ். மினிட்ஸ் எப்பவுமே மேலே பார்க்கணும். பதினெட்டுன்னா இருக்கு. அப்போ பதினெட்டுக்கு கீழே நாற்பத்தொன்பதுக்கு நேரா என்ன வருது? ஜீரோ புள்ளி ஆறு அஞ்சு ரெண்டு ஒன்றுன்னு வருது. எழுதிக்கலாம் ஜீரோ புள்ளி ஆறு அஞ்சு ரெண்டு ஒன்று. இனி இந்த ரெண்டு மினிட்ஸை எங்க எழுதிருங்க. இப்போ அதே நாற்பத்தொன்பது டிகிரி தான், ஆனால் மினிட்ஸ் வந்து ரெண்டு மினிட்ஸ். ஓகே, என்ன இருக்கு? நாற்பத்தொன்பது. சரிங்களா? நாற்பத்தொன்பது பொது வித்தியாசத்துல தான் இப்போ பார்க்கணும். ரெண்டா என்ன இருக்கு? ரெண்டுக்கு கீழே அப்புறம் நாற்பத்தொன்பதுக்கு நேரா என்ன வருது? நாலுன்னு வருது. ஓகே, எழுதிக்கலாம் நாலு. கடைசி நம்பருக்கு நேரம் எழுதிருங்க. இங்க காசு இருக்கிறதுனால கழிக்கணும். இப்ப இது பதினொன்னு ஆயிடும், இது வந்து நம்மளுக்கு ஒன்று ஆயிடும். பதினொன்னுல இருந்து நாலு கழிச்சா ஏழு, அப்புறம் ஒன்று அஞ்சு ஆறு புள்ளி ஜீரோ. இதுதான் நம்மளுக்கு காஸ் நாற்பத்தொன்பது டிகிரி இருபது மினிட்ஸோட மதிப்பு. இப்போ நம்மளுக்கு மதிப்பு தெரியும், அதை மைனஸ் பண்ணிட்டாலே போதும். சரிங்களா? கொஸ்டின் ஒர்க் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். Is equal to first ஒன்றுக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? ஒன்று புள்ளி ஏழு ஆறு ஒன்று அஞ்சு எழுதிக்கலாம். ஒன்று புள்ளி ஏழு ஆறு ஒன்று அஞ்சு. அடுத்த இங்கே மைனஸ் இருக்கு. இனி காஸ் நாற்பத்தொன்பது டிகிரி இருபது மினிட்ஸ் இதோட மதிப்பு என்னன்னா ஜீரோ புள்ளி ஆறு அஞ்சு ஒன்று ஏழு. நடுவில் மைனஸ், அப்போ கழிக்கலாம். ஒன்று புள்ளி ஏழு ஆறு ஒன்று அஞ்சையும் ஜீரோ புள்ளி ஆறு அஞ்சு ஒன்று ஏழையும் கழிக்க போகிறோம். இது பதினஞ்சாயிடும், இது நம்மளுக்கு இப்போ ஜீரோ ஆயிடும். பதினஞ்சுலேருந்து ஏழை கழிச்சா எட்டு, இனி இது பத்தாயிடும், இது அஞ்சாயிடும். பத்துலேருந்து ஒன்று கழிச்சா ஒன்பது, அஞ்சுலேருந்து அஞ்சை கழிச்சா ஜீரோ, ஏழுலேருந்து ஆறை கழிச்சா ஒன்று, புள்ளி ஒன்னுலேருந்து ஜீரோ கழிச்சா ஒன்று. இதுதான் என்னன்னா நம்மளோட மதிப்பு ஒன்று புள்ளி ஒன்று ஜீரோ ஒன்பது எட்டு. சரிங்களா? இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.